தமிழ் திரைப்பட வரலாற்றிலே முதல் முறையாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் உலகநாயகன் கமலஹாசனும் இணைந்து நடிக்கும் சங்கரின் இயக்கத்தில் இந்தியன் 2.0. என்னங்க இப்படி ஒரு செய்தி வந்தால் நமக்கெல்லாம் எப்படி இருக்கும்? ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். எவ்வளோ எதிர்பார்ப்பில் இருக்கும். ரஜினியும் கமலும் ஒன்றா சேர்ந்து மறுபடியும் நடிக்க மாட்டாங்களா, அதுவும் சங்கர் இயக்கத்தில் அப்படின்னு எல்லோருமே ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கும். ஆனால் அது நிச்சயமாக நடக்குமானா தெரியல. ஏன் நம்ம கற்பனையாகவே அதை ஓட்டி பார்ப்போமே. என்னோட கற்பனையில் ரெண்டு பேரும் இணைஞ்சு நடித்து அதை சங்கர் இயக்குனா எப்படி இருக்குன்ற மாதிரி ஒரு சின்ன கதை சுருக்கத்தை இங்கே கொடுத்துருக்கேன். இது ஒரு தொடக்கம் தான். இதே மாதிரி நிறைய நிறைய தமிழ் ரசிகர்களோட எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் வகையாக இந்த நிகழ்ச்சி அமையும்னு நான் எதிர்பார்க்குறேன். இதுவரை நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே சப்ஸ்கிரைப் பண்ணுற பட்டன் இருக்கும், அதை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போவோம். கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை நான் இங்கே சொல்கிறேன். இந்தியன் படத்தை எல்லோரும் பார்த்துருப்பீங்க, எந்திரன் படத்தையும் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இது எந்திரனையும் இந்தியனையும் கலந்து ஒரு படம் தயாரித்தா அதுவும் சங்கர் இயக்கத்தில் எப்படி இருக்குன்ற ஒரு சின்ன கற்பனை தான் இந்த கதை. எந்திரனையும் இந்தியனையும் பார்த்த ரசிகர்களுக்கு இது கண்டிப்பாக கொண்டாட்டமாக அமையுன்றது என்னோட எதிர்பார்ப்பு. கதைக்குள்ளே நம்ம போவோம். 500 1000லாம் செல்லாதுன்னு சொன்ன பிறகும் லஞ்சம் ஒழிஞ்சிச்சான்னா கண்டிப்பாக லஞ்சம் ஒழியல. அரசாங்க அதிகாரி கையிலையும் பல அரசியல்வாதிகள் கையிலையும் புது நோட்டுகளாகவே புழக்கத்தில் தான் இருக்குது. என்ன செய்யறதுன்னே தெரியல. மோடி மூக்க சொல்லியிருக்காரு, என்ன பண்ணுறது, லஞ்சத்தை ஒழிக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு. உடனே நம்ம இந்தியன் தாத்தா 1997லேருந்து 2017க்கு மறு அவதாரம் எடுக்கிறாரு. இந்தியா முழுக்க சுற்றி எங்கெல்லாம் லஞ்சம் வாங்குறாங்களோ அவங்களெல்லாம் போட்டு தள்ளுறாரு. இருக்கவே இருக்குது வர்மக்கலை. அந்த வர்மக்கலை மூலமாக பல விதைகளை காட்டுறாரு. இப்படி தான் கதை தொடங்குது. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் இந்தியா முழுக்க லஞ்சம் வாங்குறவங்க எல்லாம் கொலை செய்யப்படுறாங்க. அரசாங்கத்துக்கு என்ன செய்யறதுன்னு புரியல. லஞ்சத்தை விட இது பெரும் பிரச்சனையாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு பல கட்டங்களில் இந்த தடுத்து நிறுத்த போராடுறாங்க. என்ன செய்யறதுன்னே தெரியல. அப்போ தான் நம்ம எந்திரன் வசீகரனை வந்து கதைக்குள்ளே கொண்டு வரோம். இந்திய இராணுவமே உதவிக்கு வசீகரன் கூப்பிடுது. விட்டு வச்சிருந்த எந்திரன் ரோபோவை மறுபடியும் இயக்க சொல்லி இராணுவம் கோரிக்கை வைக்குது. ஏன்னா அந்த எந்திரனால தான் இந்தியன் தாத்தாவை பிடிக்க முடியும், அந்த எந்திரனால் மட்டும்தான் இந்தியன் தாத்தாவை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும்னு இராணுவம் சொல்லுது. வசீகரனும் அதுக்கு சரின்னு சொல்லி மறுபடியும் அந்த எந்திரன் ரோபோவை இயக்க முயற்சிக்கிறார். எந்திரன் ரோபோவும் திரும்ப வந்துடுது. Chitti ரீ என்ட்ரி. இந்த முறை சிட்டி யாரை பிடிக்க போகுதுன்னா கிரேட் இந்தியன் தாத்தா. என்னங்க இந்தியன் தாத்தாவை சிட்டி பிடிச்சா நல்லா இருக்குமா, பிடிக்கலன்னா நல்லா இருக்குமா? பிடிச்சா தானேங்க கதையே. இப்போதைக்கு சிட்டி வந்து இந்தியன் தாத்தாவை பிடிச்சிட்டார். இராணுவத்தால் பிடிக்க முடியாத இந்தியன் தாத்தாவையே சிட்டி பிடிச்சதுனால சிட்டியை வச்சு எந்த காரியம் வேணாலும் செய்ய முடியும்னு இந்திய இராணுவம் நம்புது. இந்திய இராணுவத்தில் முக்கியமான அதிகாரியாக இருக்கிற ஒருத்தர் வந்து எப்படியாவது இந்தியாவில் இராணுவ ஆட்சியை பிரகடனப்படுத்தணுன்ட்டு முப்படை தளபதிகளும் கூட்டுறாரு. அதுக்கான முயற்சியை சிட்டி வச்சு எடுக்கிறாரு. அதுக்கு வசீகரன் தடையாக இருக்கிறாரு. வசீகரனையும் இந்தியனையும் ஒரே இடத்துல அடைச்சி வச்சிடுறாங்க. இப்போது சிட்டியோட முழு கட்டுப்பாடும் இராணுவத்துக்கு கீழே போயிடுது. இந்தியா முழுக்க இராணுவ ஆட்சியை சிட்டியோட உதவியால் கொண்டு வர்றாங்க. இந்தியாவோட ஒட்டுமொத்த வண்ணமே மாறிடுது. எந்த ஒரு இந்தியனாலையும் சுதந்திரமாக செயல்பட முடியாதபடி நிலைமை மாறிடுது. பேச்சு சுதந்திரம் கட்டுப்படுத்தப்படுது. யார் எந்த பேசினாலும், எந்த ஒரு விஷயத்தை பேசினாலும் உரிமைன்ற ஒரு வார்த்தையை சொன்னாலே சுட்டுத்தள்ளப்படுறாங்க. இப்படி ஒரு நிலைமை நம்ம இந்தியாவுக்கு வந்துடுது. ஒவ்வொரு இந்தியனுக்கும் இப்படி ஒரு நிலைமை வந்துடுது. இந்த சூழ்நிலையில் வசீகரனும் இந்தியனும் ஒரே அறைக்குள்ளே இருக்கிறாங்க. இதுதான் இடைவேளை. இவங்க ரெண்டு பேரும் இந்த சூழ்நிலையை எப்படி மாற்றுறாங்கன்னு இடைவேளைக்கு பிறகு பார்ப்போம். என்னங்க இந்த கதை சுருக்கம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? என்ன இடைவேளை வரைக்கும் தான் சொல்லியிருக்கீங்க, இடைவேளைக்கு அப்புறம் எப்போ சொல்லுவீங்கன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, என்ன தான் வந்து கதை விட்டாலும் அதுக்கும் கொஞ்சம் மெனக்கடணும் இல்லைங்க. இடைவேளைக்கு பிறகு இன்னும் சில தினங்களில் இந்தியன் 2.0 பார்ப்போம். அதுவரை இந்த TAMILTHOTIL சேனலோட இணைஞ்சிருக்க கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிற சிகப்பு கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள்.